எல்லா பக்கமும் வீடியோ எடுக்கிறாங்க. அதனால் சரி சொல்லிடுவோம், இதெல்லாம் இருக்குது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது தான் வெரி பெஸ்ட்டு, எப்பவுமே வெரி பெஸ்ட்டு. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்படி தான் அப்படியே வயதான காலத்தில், அந்த காலத்தில் அவங்கள முடியாமல் இருக்கும் பொழுது அவங்கள வந்து உதாசீனப்படுத்து, சாப்பாடு போட.
namtirupur இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள எல்.ஆர்.ஜி அரசு மகளிர் கலைக்கல்லூரி 17 துறைகளுடன் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் பயின்ற மாணவ மாணவியர்களுக்கு பட்டமளிக்கும் விழாவானது இன்று நடைபெற்றது. 33வது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற மாணவிகளுக்கான சான்றிதழ்களை வழங்கினார். விழாவில் பேசிய மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் பள்ளி மற்றும் கல்லூரி பருவம்தான் எப்போதும் நம் வாழ்வில் அதிக மகிழ்ச்சியை தரக்கூடியது எனவும், மகிழ்ச்சியான நினைவுகளை எடுத்துச் செல்லுங்கள் என பேசினார். மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கிடைத்த நம்பகத்தன்மையான நட்பை நேசித்து நாம் எந்த உயரத்திற்கு சென்றாலும் அதனை நினைவில் கொள்ள வேண்டும் எனவும், நாம் கல்வி பயின்று பட்டம் பெறும்போதும் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் போதும் நம்மை விட நம் பெற்றோர்களே அதிக பெருமையை அடைவதாகவும், அவர்களை நாம் என்றும் மறவாமல் வயது முதிர்ந்த பெற்றோர்களை அரவணைத்து போற்ற வேண்டும் என பேசினார். இதனைத் தொடர்ந்து மாணவிகளுக்கு கல்வி சான்றிதழை வழங்கினார்.
ஒரு மகிழ்ச்சியான தருணம். இப்போ நாங்கள்லாம் இப்போ இந்த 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 ரோப் போட்ட உடனே, இந்த கான்வெகேஷன் ரோப் போட்ட உடனே இப்போ எனக்கே ஒரு டிகிரி இப்போ கொடுக்குறாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ வந்து ஏதோ நம்ம படித்து ஒரு யூஜி பிஜி டிகிரி வாங்க போகிறோன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் ஒரு மகிழ்ச்சியாக நாங்கள் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரி அரங்கத்தில் உங்களை போல தான் நான் வந்து ஒரு கலைக்கல்லூரியில் படித்தேன். இல்லை பெரிய இது மாதிரி ஒரு பெரிய கல்லூரியில் படித்தேன். இதே போன்று கான்வெகேஷன் ரோப்லாம் போட்டுட்டு அப்படியே அதே மாதிரி இப்போது முக்கியமாக மறந்துட்டேன் நான். நம்ம வந்து பெற்றோர்கள்லாம் காணொலி வாயிலாக பார்த்துட்ருக்காங்க இந்த அரங்கத்தில் இங்கே நடக்குதுன்றது. எனது அருமை பெற்றோர்களே, உங்களை அவர்களுக்கும் இந்த காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை எல்லாம் இருக்கீங்க. பல கனவுகளோட பல எதிர்பார்ப்புகளோட பிரின்சிபல்லாம் சொன்னாங்க, நீங்கள் வந்து அடுத்தடுத்த யூஜி பிஜி கோர்சஸ் முடித்தவங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க கான்வெகேஷன் அப்படி சொன்னாங்க. ஸோ பிரின்சிபலில் அவங்க வந்து வரவேற்புரை சொல்லும் போதே நான் வந்து பக்கத்தில் ஹெச்ஓடி கிட்ட கேட்டேன், அவங்க தமிழ் ப்ரொஃபஸரான்னு கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க. அதில் அவங்க வரவேற்புரையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எனக்கு முன்னாடி தெரியாது அவங்க பேசும்போது. எனிவே பேராசிரியர் பெருமக்கள்கிட்ட நம்ம பேச கற்றுக்கணும், அப்படி தானே? ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட பேராசிரியர் பெருமக்கள்கிட்டையும் கற்றுக்கணும். நீங்கள் நல்லா ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருப்பீங்க இங்கே இந்த 3 இயர்ஸ் காலேஜில். எத்தனை பேர் நம்ம மறுபடியும் இதே கல்லூரியில் பிஜி ஜாயின் பண்ணியிருக்கீங்க?
ஓகே, சரி. அவங்க இன்னும் நீங்கள் இன்னும் ஒரு 2 வருஷம் இங்கே இந்த கல்லூரியில் இருப்பீங்க, இன்னும் மகிழ்ச்சியாக ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ நானும் யூஜி பிஜி ஒரே கல்லூரியில் படித்தேன். ஸோ அந்த ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. நல்லா படிங்க. இப்போ வெளி உலகத்துக்கு அடுத்த பரந்துபட்ட சமுதாயத்துக்கு பள்ளி கல்லூரி அடுத்தது பரந்துபட்ட சமுதாயத்தில் இப்போ நீங்கள்லாம் அடி எடுத்து வைக்கிறீங்க. ஸோ எப்படி இருக்குன்றதை நீங்கள் உணர்வீங்க. பட் எல்லாமே இப்போ நாங்கள் இங்கே மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் சரி, எல்லாருமே என்ன உணர்வோம்னா மாணவ பருவம் தான், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நினைப்போம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது தான் வெரி பெஸ்ட்டு, எப்பவுமே வெரி பெஸ்ட்டு. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்படி தான் அப்படியே. அதனால் நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை நினைவு கூறணும். நல்லா ஃப்ரெண்ட்ஸோட கடைசி வரைக்கும் டச்லேயே இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து 20 10th வந்து 20 years 25 years முன்னாடி நாங்கள் 10th முடிச்சிருந்தாலும் நாங்கள் வந்து பழைய கன்வென்ஷனல் மெத்தட் ஆஃப் என்னது மீட்டிங் the friends, நேராக போய் சந்திக்கணும் அந்த மாதிரி. இப்போ வந்து டெக்னாலஜி ஸோ ஃபாஸ்ட், அதனால் ரியல் டைமில் நீங்கள் பேசிக்கலாம். எங்கே யூஎஸில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து ரியல் டைம்லேயே நீங்கள் பேசிக்கலாம். பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில். எங்களுக்கு அந்த வாய்ப்பு அப்போ கிடைக்காம இருந்தது. பட் இப்போ நாங்கள் அதை அப்படியே மேம்படுத்திக்கிட்டோம். 20 years 25 years silver jubilee 10th passed out நாங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஸ்கூலில் வச்சுருந்தோம். அப்போ வந்து எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும்னு நீங்கள் உணர முடியும் பாருங்கள். 25 years silver jubilee 10th passed out எப்படி இருக்கும் பாருங்கள். 38 பேர், 38 பேர், 37 பேர் வந்திருந்தோம் ஃபேமிலிஸோட. அந்த மாதிரி நீங்கள் நல்ல ரீயூனியன்லாம் நல்லா பிளான் பண்ணணும். அலுமினி அசோசியேஷன் ப்ரொஃபஸர் வந்து welcome பண்ணாங்க. அங்கே நான் வந்தப்போ இப்போ welcome பண்ணாங்க அலுமினி அசோசியேஷனுடைய. அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் நல்லா பிளான் பண்ணணும், நல்லா படிக்கணும். தொடர்ந்து higher education, PG, doctorate, post doctoral எல்லாம் படிக்கணும். தொழில் முனைவர் ஆகணும், நல்ல வேலை செய்யணும். அரசு பணி சேர்றவங்க அரசு பணியில் சேரணும். மற்றும் தொழில் முனைவராக பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர்ஸ்ன்றவங்க ஆண்டர்பிரினர்ஸாக நீங்கள் மாறணும். கல்லூரி காலத்தை வந்து இப்போ நாங்கள் கான்வெகேஷன் இருக்கும்போது இதே தான் பெரிய இது போல் அரங்கு தான். ஒரு 3000 பேர் 4000 பேர் கான்வெகேஷன் வாங்கும்போது அப்படியே எல்லா சென்டிமெண்ட்ஸும் இருக்கும். மகிழ்ச்சி இருக்கும், கண்ணீர் இருக்கும். இப்போ நீங்கள் கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு, நம்ம டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள்லாம் சந்திக்கும் போது எப்படி அது மகிழ்ச்சி, கண்ணீர், ஆனந்த கண்ணீர் எல்லாமே ஒருங்கிணைந்து வரும். நாங்கள்லாம் இது இப்போ உங்களுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ தான் கான்வெகேஷன். இப்போ முடியும் போது பாருங்கள், உங்களுக்கு ஒரு மிக்சட் ஃபீலிங்ஸ் இருக்கும். பட் அதெல்லாம் it's part of life, part of life. மகிழ்ச்சியாக இருந்திருப்பீங்க இந்த கேம்பஸில். நாங்கள் இப்போ காலேஜ் ஸ்கூல்னா இப்போ ஸ்கூல் ஞாபகம் வந்துடும், காலேஜ்னா காலேஜ் ஞாபகம் வந்துடும் எல்லாருக்குமே. பட்டு இன்சிடென்ட்லி ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் அவங்க பொழுதன்னைக்கும் உங்களோடய இருக்கிறதுனால, காலேஜ்லேயே இருக்கிறதுனால வந்து அவங்க எப்போவுமே அதை நினைவுபடுத்திப்பாங்க. நாங்கள் இந்த மாதிரி function, convocation, culturals, annual day, அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் டே போகும்போது தான் எங்களுக்கு வந்து அந்த ஞாபகங்கள்லாம் வரும். ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள். ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் சிம்பிளாக சொல்கிற மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எவ்வளோ நல்லா பழகிருப்பீங்க, ஒற்றுமையாக இருந்திருப்பீங்க. சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்படின்னா, நான் சும்மா என்னுடைய ஒரு ரியல் டைம், நான் எந்த ஸ்பீச்லாம் ப்ரிப்பேர் பண்ணல, because I am addressing students, so I just wanted to speak out of heart. வந்து நம்ம ஒரு சீனியர், இப்போ உங்களுக்கு ஒரு நான் கல்லூரியில் ஒரு சீனியர் மாதிரி, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி படித்த மாதிரி ஒரு சீனியர் மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்றத அப்படியே ஜஸ்ட் சொல்லலாம் தான். There is no speech or no advice. ஏதாவது மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. You are the better judge for you. நீங்கள் தான் பெஸ்ட் ஜட்ஜ் உங்களுக்கு. அதனால் நோ அட்வைஸ். எங்களை விட இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். பட் என்னுடைய ஒரு ரியல் டைம் ஹாப்பனிங்ஸை வந்து ஒன்று ரெண்டு சும்மா ஜென்ரலாக டிஸ்கஸ் பண்ணலாம், அப்படியே சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ எத்தனையோ பேர் நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு தேதியில் நம்ம சந்திப்போம். இப்போ நான் பாருங்கள், இப்போ என்னை வந்து சாருன்னு கூப்பிடுவாங்க, இல்லாட்டி ஐயான்னு கூப்பிடுவாங்க, மேடம்னு கூப்பிடுவாங்க, அம்மான்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர் எப்படி வேணால் நம்மளை கூப்பிடலாம் வருங்காலத்தில். ஆனால் பேர் சொல்லி அல்லது வாடா போடான்னு சொல்லி கூப்பிடுற அளவுக்கு உரிமை படைத்தவங்க யார்? உங்கள் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்க தான். அந்த அந்த வந்து ரீச், அந்த கிரெடிபிலிட்டி, அந்த நம்பகத்தன்மை, அந்த பெருமை வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த கிரெடிபிலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. நேற்று என்னுடைய யூஜி கிளாஸ்மேட்டு வீட்டுக்கு வந்திருக்கான், வீட்டில் தான் இருக்கான், ஃபேமிலியோடு வந்திருக்கான், சபாபதியின் டீச்சராக இருக்கான். ஸோ எல்லாருமே பார்ப்பாங்க, நம்ம கிளாஸ்மேட்டோட பேசுகிறது, நம்ம காலேஜ் மேட்டோட பேசுகிறதுன்ற அந்த ஃபீலு, அவங்களோட பழகுறன்ற ஃபீலு எத்தனை வருஷம் தாண்டினாலும் அப்படியே இருக்கும். அந்த ஃபீல் அப்படியே இருக்கும். நீங்கள் அதை தக்க வச்சுக்கணும். அது வந்து இயற்கையானது தான். நான் வந்து இதே போல் ஒரு பொறுப்பில் ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி முக்கியமாக இதே மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கும்போது அப்படியே ரயில்வே ஸ்டேஷனில் சென்ட்ரலில் அப்படியே போகும்போது ஃபுல்லாக நம்ம என் கூட இருப்பாங்க, எப்படியும் 4-5 பேர் இருப்பாங்கல்ல, அஃபிஷியல்ஸு, செக்யூரிட்டி பர்சனல்லாம் இருப்பாங்க. அப்படியே போகும்பொழுது திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ், ஒரு சவுண்டு, பேர், என் பேரை சொல்லி பேருக்கு முன்னாடி சொல்லுவாங்கல்ல, அதாவது கிளாஸ்மேட் தானே, அது எல்லா பக்கமும் வீடியோ எடுக்கிறாங்க, அதனால் சரி சொல்லிடுவோம், இதெல்லாம் இருக்குது, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தானே. அப்படியே டே கிறிஸ்து அப்படின்னு ஒரு பேர் மட்டும் இல்லை, பேரோட முன்னாடி வந்து டே கிறிஸ்து அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸு. எனக்கு ஒரு 2 செகண்டில் ஒரு செகண்ட் ஷாக் ஆகிடுச்சு. அடுத்த செகண்ட் கண்டுபிடிச்சிட்டேன், யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன், யாருன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தா அப்புறம் யாருன்னு தெரிஞ்சு வாய்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிருவோம்ல. என்னுடைய கிளாஸ்மேட்டை நான் வந்து என் கிளாஸ்மேட்டு அந்த அம்மா அப்படியே பார்த்துட்டு பல வருஷம் கழிச்சு சந்திக்கிறோம். ஒரு 7-8 வருஷம் கழிச்சு சந்திக்கிறோம். சந்திக்கும் போது பாருங்கள் எப்படி பாருங்கள், அப்படியே அந்த ரியலாக இப்போ 6ஆம் கிளாஸில் எப்படி இருந்தோமோ, 8ஆம் கிளாஸில் எப்படி இருந்தோமோ, 10ஆம் கிளாஸில் எப்படி இருந்தோமோ, அதே மாதிரி வாய்ஸு, அதே மாதிரி வாய்ஸ், அதே மாதிரி கூப்பிடுறது, அதே மாதிரி கூப்பிடுறது. கூட இருந்தவங்களாம் எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. அப்புறம் எல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா படித்தோம் கிளாஸ்மேட்ஸ்னு. அப்புறம் அங்கேயே உட்காந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே உட்காந்து அந்த ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பயணத்தை நோக்கி எல்லாம் போகணும். அந்த உரிமை அந்த இன்ஸ்டண்ட்டாக வருது பாருங்க, இன்ஸ்டண்ட்டாக there is no hesitation, எந்த கட்டுப்பாடு எந்த ரெகுலேஷன் இல்லாமல். அதான் ரியலான பாசம், அன்பு, நட்பு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். நீங்கள் வந்து எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும். பரந்துபட்ட சமுதாயத்துக்கு இப்போ நீங்கள் போகிறீங்க. ஸோ நல்லா சேலஞ்சஸ்லாம் இருக்கும், you have to face it. நல்லா ஃபேஸ் பண்ணணும் அந்த சேலஞ்சஸ்லாம். இப்போ வந்து நீங்கள் ஸ்கூலில் ரொம்ப ப்ரொடெக்டடாக அப்படியே இருந்திருப்பீங்க. காலேஜில் வந்து இன்னும் கூட எல்லாம் கைட் பண்ணி அப்படியே ஒரு ஒரு இந்த அட்மாஸ்பியரில் இருந்திருப்பீங்க. இந்த கேம்பஸ் உள்ள அப்படியே அது ஒரு ஸ்ட்ரிக்டான காலேஜாக இருக்கும். அது அப்படியே கரெக்டாக ஒரு ப்ரொஃபஸர்ஸ்லாம் உங்களை அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்திருப்பீங்க. இப்போ வெளி உலகத்துக்கு போகிறீங்க. இப்போ நீங்கள் பணி நாடுனர்களாக இன்னும் மேற்படிப்பு படிப்பீங்க, வேலை தேடுவீங்க, அதுக்கப்புறம் குடும்பத்தை ஏற்படுத்திப்பீங்க. எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். பெற்றோர்லாம் இந்த செஷனை வீடியோ கான்ஃபரன்ஸில் பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே டிகிரி வாங்குறது எல்லாத்தையும் மகிழ்ச்சியோடு பார்ப்பாங்க. உங்களை விட அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களை விட அதுவும் ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக ஒருவேளை நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து முதல் பட்டதாரியாக இருந்தீங்கன்னா, ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தீங்கன்னா, இருக்கிற பட்சத்தில் இப்போ உங்கள் பேரண்ட்ஸ்லாம் வெளியில் வந்து ஆனந்த கண்ணீரோடு இருப்பாங்க. எங்கள் அப்பாலாம், நான் எங்கள் கிராமத்துலேயே, நான் எங்கள் அண்ணா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு, அடுத்தது நான் தான் படித்தேன். ஸோ நான் ரெண்டாவது கிராஜுவேட்டு எங்கள் கிராமத்தில். அப்படிலாம் ரொம்ப அப்படியே பேரண்ட்ஸ்லாம் அழுதுகிட்டே இருப்பாங்க. எங்கள் அப்பாலாம் அழுதுகிட்டே இருந்தார், அப்பா அம்மாலாம் அழுதுகிட்டே, அம்மா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, அப்பா அழுதுகிட்டே இருப்பார். அப்படியே என்னப்பா அப்படின்னா, இல்லை இல்லை நம்ம குடும்பத்திலே ஃபஸ்ட்டு அண்ணன் அப்புறம் நீ அப்படி அந்த மாதிரி ஒரு ஒரு சென்டிமெண்ட்டாக எடுத்துப்பாங்க. ஸோ நீங்கள் லைட்டாக எடுத்துப்பீங்க, but parents will be more happy than you. You should get all good things in life. இங்கே மறுபடியும் கல்லூரியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா படிங்க, பிஜிலாம் நல்லா படிங்க, நல்லா போட்டித் தேர்வுகளுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிங்க. தொழில் முனைவராக அவரவங்க வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபீல்டில் என்ன நாலேஜ் அப்படின்றத எடுத்துங்க, எக்ஸாம்ஸ் படிங்க. அடுத்தது நல்ல ப்ரொஃபஸர்ஸ், நல்ல எக்ஸாம்ஸ் படிக்கணும், டாக்டரல் போஸ்ட் டாக்டரல் படிக்கணும்னா படிங்க. நல்லா ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு அட்மாஸ்பியரில் இருங்க. உங்களுக்கு இந்த சூழலை வந்து இந்த கல்லூரி கொடுத்துருக்கோம். ஸோ கல்லூரிக்கு என்றுமே இப்போ எப்படி இருந்தாலும் நீங்கள் எல்லாமே அலுமினி ஆஃப் this காலேஜ், இந்த காலேஜினுடைய அலும்னை நீங்கள். ஸோ அந்த அட்டாச்மெண்ட், அந்த உங்கள் ப்ரொஃபஸர்ஸை பார்க்கும்போது அந்த கிராட்டிடியூட், நம்ம வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் நடைபெற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் எல்லாரையும் கூப்பிடுங்க. அது மாதிரி நீங்களே பண்ணுவீங்க, அது தனியாக நான் சொல்லணும்னு கிடையாது. என்னுடைய திருமணத்துக்கு என்னுடைய ஸ்கூல் டீச்சர் அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. ஸ்கூல் டீச்சர் அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. வீட்டுக்கு போய் இன்விடேஷன் கொடுத்தேன், அத்தனை பேரும் திருமணத்துக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஹாப்பி ஒகேஷன். எனக்கு இப்போ ஞாபகப்படுத்தி சொல்கிறதுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. அப்பயும் அது நடந்தது. இந்த மாதிரி அனைத்து நல்ல விஷயங்களும் உங்கள் ப்ரொஃபஸர்ஸை வந்து கலந்துங்க. Keep in touch with them, keep in touch with them, and they will continuously support you and help you in all the good things in your life. வேறு ஸ்டூடெண்ட்ஸு ஒன்றும் இல்லை, நான் வந்து இது கான்வெகேஷன் தான், ஒரு இன்ட்ராக்டிவ் செஷனாக பெரும்பாலும் இருக்காதுன்னு தெரியும். You're all passed out. வேறு ஏதாவது நீங்கள் மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் ஏதாவது கேட்கணுன்னா கூட கேட்கலாம். அப்படி ஒரு ஸ்லாட் கொடுக்கல, அப்படி ஒரு வெறும் இதுதான் தலைமை உரை, சீஃப் கெஸ்ட் அட்ரஸ் நினைப்பீங்க தெரியும். உங்கள் பெற்றோரையும் நல்லா நீங்கள் மதித்து நடப்பீங்கன்னு தெரியும். பெற்றோரும் வந்து like there is a saying, ஒரு பழமொழி இருக்குது. எப்படின்னா, உலகத்திலேயே 3,000 3000 வகையான பாவங்கள் இருக்காம். 3000 types of sins, பாவங்கள் 3000 வகையான பாவம், கொலை, கொள்ளை, இந்த மாதிரி அப்படியே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இட்ஸ் எந்த ஊர் அப்படிலாம் சொல்ல, it's ancient சிவிலைசேஷனில் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ண ஒரு பெரிய சீக்வன்ஸ் ஹிஸ்டாரிக்கலாக நடந்தது. அதில் வந்து the worst crime இருக்கிறதுலே மிக மோசமான பாவம் கிரைம் அப்படின்னு எதை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, எனிபடி சும்மா anybody can guess? Yeah, right. வயதான காலத்தில் வயதான பெற்றோரை உதாசீனப்படுத்துவது. இப்போ அவங்க நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ முன்ன பின்ன ஏதாவது இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிறோம், பார்த்துக்கலனாலும் they can sustain, அதை தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது. வயதான காலத்தில், அந்த காலத்தில் அவங்கள முடியாமல் இருக்கும் பொழுது அவங்கள வந்து உதாசீனப்படுத்து, சாப்பாடு போடாமல் இருக்கிறது, உதாசீனப்படுத்துது, அந்த மாதிரி. அது நம்ம இப்போ அதெல்லாம் கிடையாது. It's a friendly world. எல்லாம் நம்ம வந்து பெற்றோரை வந்து எனக்கும் வந்து ஹையர் செகண்டரி படிக்கிற குழந்தைங்க இருக்காங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. இப்போ நாங்கள் எங்கள் அப்பா அம்மா கூட எப்படி இருந்தோம் அந்த மாதிரி இப்போ கிடையாது. இப்போலாம் it's a friendly world. இது அப்படியே ரொம்ப அப்படியே ஃப்ரெண்ட்லியாக நானும் என் பாப்பாவும் பேசும்போது அப்படியே சுற்றி இருக்கிறவங்களாம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இப்படி பேசுகிறாங்களே இவங்க ரெண்டு பேரும். நான் பேச மாட்டேன், அந்தம்மா பேசுகிறத கேட்டு எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரியலாக ஒரு சும்மா ஒரு பாப்பான்றதால ஒரு ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். I was holding similar office in Chennai, ஒரு பெரிய ஆஃபீஸு. இதே மாதிரி ஒரு 3-4 years back, 5 years back, she was studying some fifth standard, sixth standard like that. பெரிய கான்ஃபரன்ஸ் அப்படி நடத்திட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருக்காங்க, ஒரு 50-60 பேர், எல்லாம் சீனியர் அஃபீஷியல்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. Incidentally on that day I took my daughter to my office. I took my daughter கிடையாது, அந்த அம்மா வண்டியில ஏறி உட்காந்துறது தான், அவ்வளோதான். நம்ம எங்கே கூப்பிட்டு போகிறது? வண்டியில ஏறி உட்காந்துட்டா முடிஞ்சு போச்சு, அப்படியே அப்படியே போக வேண்டியது தான். அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு, she was small kid then, fifth sixth, அப்படியே வந்துட்டு லவுஞ்சில் சோஃபாவில் உட்காந்துருந்தாங்க. மீட்டிங் சீரியஸாக அப்படின்னு நடத்திட்டு இருக்கோம். இந்த அம்மா உட்காந்து ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க பாப்பா. அப்புறம் கிட்ட வந்து என்கிட்ட வந்து, அப்பா ரெஸ்ட் ரூம் எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு. போகலாம் வா, ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்கு அப்படி கூட்டிகிட்டு போகலாம் வா அப்படின்னு சொல்லி. She was kid fifth sixth. எந்த பக்கம்னா நான் வந்து இப்படி போய் ரைட்டு அப்படி ஏதோ சொல்லிட்டு நான் பாட்டு மீட்டிங் நடத்தி ஆரம்பிச்சிட்டேன். நான் பண்ண ஒரே தப்பு என்னன்னா, போய் கூட்டு போய் கீழே கொஞ்சம் தூரம் அப்படியே கிட்ட போயிருக்கணும். போகாமல் அப்படியே இங்கேயே உட்காந்து மீட்டிங் நடத்திட்டு வெளியே வரும்போது, see it's like between seniors and juniors I am telling very freely, ஒரு டிஸ்கஷன்னால சொல்கிறேன். அப்படியே நடந்து வரும்பொழுது she told one line. 50 பேரும் சிரிச்சாங்க. 50 பேரும் சிரித்து எல்லாம் எழுந்து நின்று சிரித்து, 2-3 பேர் வெளியில் போய் ஹாலுக்கு வெளியே போய் சிரிச்சுட்டு வந்தாங்க. She told just one line. சொல்லணும்லாம் கிடையாது, சொல்லணும்லாம் சொல்லலை. அப்படியே நடந்து போகும்போது, அப்படியே நடந்து வெளியே போகும்போது, ரெஸ்ட் ரூம் போயிட்டு நடந்து வெளியே போகும்போது she told one line. என்னடா உன் முகத்தை உன் மூஞ்சுக்கெல்லாம் வந்து டவ் சோப் வச்சிருக்காங்க உள்ள. இவ்வளவுதான். சின்ன பசங்க தான், ஒண்ணுமே கிடையாது. உன் முகத்துக்கெல்லாம் டவ் சோப் வச்சிருக்காங்க உள்ள, வீட்டிலலாம் உனக்கு நாங்கள் இது கூட கொடுக்க மாட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பாருங்க. எந்த கட்டுப்பாடும் இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அப்படிதானே இப்போ? அப்படிதானே இப்பெல்லாம்? அப்படிதானே? ஒன்றுமே இல்லை, வேற எதுவுமே திரும்பி பார்க்கல, ஒன்றும் இல்லை, சொல்லணும்னு சொல்ல, தற்செயலாக சொல்லிட்டு போயிட்டு போய் அந்தம்மா வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. So it's like now it's a dynamic world, friendly world. அப்பா பொண்ணு, அம்மா பையன், அதெல்லாம். அதனால் நம்ம சொன்ன அந்த எக்ஸாம்பிள்லாம் நமக்கு பொருந்தாது. நம்ம சொன்னல இருக்கிறதுல பெரிய பாவம் என்ன அப்படிலாம் சொன்னல, அதெல்லாம் நமக்கு பொருந்தாது. இருந்தாலும் நம்ம மனசுடைய ஓரத்தில் அதை வச்சுக்கிட்டா நல்லது. ஏதாவது அட்வைஸுன்னு கலெக்டர் வந்தார், ஏதாவது ஒரு அட்வைஸ் சொன்னார் அப்படின்னு நீங்கள் வேணும் எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த ஒரு அட்வைஸ் எடுத்துங்க. அந்த ஒரு it won't attract to us because we are அதை தாண்டிட்டோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் இருக்காது, நம்ம எண்ணங்களையும் செயல்களையும் இருக்காது. பட் இருந்தாலும் இஃப் there ஏதாவது ஒரு ஓரத்தில் மனசில் அப்படியே வச்சுக்கிட்டா நல்லது. Otherwise it's big program, lot of degrees need to be given. So I felt like I speak from the heart. That is why no ஸ்டாண்டர்டாக இப்போ நம்ம தமிழ் பேராசிரியர் மரியாதைக்குரிய முதல்வர் பேசின மாதிரி எங்களால் பேச முடியல. பட் இருந்தாலும் I spoke from the heart. Just I wanted to convey between juniors and seniors. All the best and நல்லா எல்லாமே நல்லா பண்ணுங்க. Be bold, be bold, be strong. You will get all good things in life. Thank you.
namtirupur இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.